கிறிஸ்மஸை சிலர் எக்ஸ்-மஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியா தவறா? பொதுவாக எக்ஸ் அப்படின்னு நம்ம எழுதும்போது தெரியாத ஒன்று இல்லைன்னா கண்டுபிடிக்கப்படாத ஒன்று அப்படின்றத குறிக்கிறதுக்கு தான் எக்ஸ் அப்படின்ற எழுத்தை பயன்படுத்துவாங்க. கணக்கு அறிவியலில் நம்ம இதை பார்த்துருக்கலாம். அதனால எக்ஸ் அப்படின்றதுக்கு யாருன்னே தெரியாத எதுக்கோ ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு நம்மளை திசை திருப்புறதுக்காக இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது. நம்ம கிறிஸ்மஸ் கொண்டாடும் போது கிறிஸ்மஸின் நாயகனாகிய இயேசு கிறிஸ்துவ மறந்துடக்கூடாது.